நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய கிட்டத்தட்ட 350 முதல் 400 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட கூலி திரைப்படத்தை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து தற்போதைக்கு நடைபெற்று முடிஞ்சு கொண்டு வந்துங்க. இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரைலராக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோடைய மோனிகா சாங்காக இருக்கட்டும், மக்கள் ரீதியில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. மோனிகா சாங் வந்து 50 மில்லியன் பார்வையாளரை வந்து கடந்து சென்று கொண்டு போகுதுங்க தற்போதைக்கு வந்து. லோகேஷ் கனகராஜோடைய LCU அப்படின்னு சொல்கிற கான்செப்டின் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட படைப்பில் வந்து ரஜினிகாந்தோட நடிப்பில் கூலி திரைப்படம் உருவாயிருக்குதுங்க. ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, அக்னிநேனி, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ் பட்டாளங்களில் மெயின் நடிகர்கள் எல்லாமே வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்கப்பட்டிருக்காங்க. எக்கச்சக்கமான மெயின் ஆக்டர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து அவ்வளவு எதிர்பார்ப்புகள் வந்து தற்போதைக்கு இருக்குன்னு நாங்கள் நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட முக்கியமான ஒரு வில்லனாக வந்து இருக்கிற மாதிரி வந்து கான்செப்ட் வந்து மையமாக வச்சுருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பூஸ்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது முதுகெலும்பு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் தாங்க நம்ம சொல்லியாகணும். அனிருத் ரவிச்சந்திரன் வந்து எல்லாருக்குமே நல்ல ரீதியில் தாங்க அவர் சாங்கு மியூசிக் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ஆனால் ரஜினிகாந்த்னு சொன்னாலே போதுங்க, தலைவர்னாலே அவருக்கு தனியாக வந்து அவருடைய மியூசிக் வந்து ஆடுங்க. லோகேஷ் கனகராஜோட அருமையான படைப்பில் இந்த திரைப்படத்தோடைய ஆடியோ லஞ்சு வெளியாயிருந்துங்க. ஆடியோ லஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஆளையும் நல்ல ரீதியில் வந்து பாராட்டி அவங்களுக்கான ஒரு கௌரவத்தை வந்து கொடுத்துருந்தாருங்க. ரஜினிகாந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெக்கார்ட் மேக்கர் கிடையாதுங்க, ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து ரெக்கார்ட் மேக் பண்ணியிருக்கிறது, அந்த வாட்டி ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 750 முதல் 1000 கோடி வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுங்க. கிட்டத்தட்ட 400 கோடி பட்ஜெட்டில் உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து 2023ஆம் ஆண்டு தலைவர் 171 என்ற தற்காலிகமான தலைப்பில் வந்து இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க. பின்னர் ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு முதன்மை புகைப்படங்கள் வந்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 2025 மார்ச் மாதம் வந்து இந்த திரைப்படத்தோட எல்லா ஒரு ஃபார்மாட்டும் முடிச்சிருக்காங்க. ஹைதராபாத், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், பாங்காங்கில் இந்த திரைப்படத்தோடைய முக்கியமான ஒரு பீடங்கள் வந்து, அதாவது படங்கள் வந்து படப்பிடிப்புகள் வந்து நடத்தப்பட்டிருந்தாங்க. சென்னையிலிருந்துமே நிறைய காட்சிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான காட்சிகள் வந்து மார்ச் மாதம் வந்து தொழில்நுட்ப வேலைகள் வந்து முடிக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து வெளியாகப்படும்னு சொல்லியிருக்காங்க. கூலி திரைப்படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தணிக்கை சான்றிதழ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க இந்த திரைப்படத்துக்காக வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்காக, அதாவது முன்னதாக வந்து ரஜினிகாந்தோட நடிப்பில் 1989ஆம் ஆண்டு தான் அவருக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கப்பட்டதாகவும், பின்னர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 36 ஆண்டுகள் வந்து கழிச்சு தாங்க அவருடைய படத்துக்காக வந்து ஏ தணிக்கை சான்றிதழ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மோனிகா சாங்னால தான் கிடைக்கப்பட்டா இல்லை வேறு ஏதாவது இருக்கா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். கூலி திரைப்படத்துக்கு வந்து நீங்கள்லாம் எவ்வளோ எதிர்பார்த்துருக்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க கூலி திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு.